Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aadhav Arjuna தவெக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் ஏதானும் இருக்கிறதா?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் என்பது அது ஆதவ அர்ஜுனின் முழக்கம் அல்ல, இது விசிகவின் முழக்கம். பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் முதலமைச்சராக முடியும் என்பது 2026 முடிவடைய வேண்டும் சொல்லி சொல்றார். உண்மையிலேயே திமுக உடன்பிறப்பாக ஏதோ ஒரு மூலையில ஒருத்தர் நமக்கு போஸ்டர் ஒட்டிட்டு கொடி பிடிச்சிட்டு நிற்கிறார் இல்லையா, அவருடைய குரல். நிறைய பேர் சொல்றாங்க, எங்க மக்கள் தானே வாக்களிச்சாங்க. இதே சேப்பாக் தொகுதியில வருண் விக்னேஷ் நாளைக்கு நிக்கிறார், ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா? ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா சின்னம் இருக்கு, அவங்க மக்களுக்கு வந்து வருண் விக்னேஷ் யாருங்களா தேவையில்லை. ஆனா அதே வருண் விக்னேஷ்க்கு இளைஞரணி அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களா? இல்ல துணை முதலமைச்சர் ஆவீங்களா நீங்க? பிறப்பின் அடிப்படை மட்டும்தான் காரணம். ஏதோ நாங்க வந்து வலிந்து வலிந்து அவர்களை அழைப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. 2026 தேர்தல் வரும் பொழுது மைனஸாக இருவரும் சேர்ந்தான் மக்கள் விரோத கொள்கைகளை திமுக கையில் எடுக்கும் பொழுது அதற்கு நீங்களும் உடன்பட்டு தானே போறீங்க. எவ்வளவு பேர் எதிர்க்கிறீங்க? ஒரு சின்ன பையன் பேசுறான்ல, என்னோட புத்தகம் எல்லாம் போயிடுச்சு, எனக்கு எதுவுமே இல்லை, என் வீட்டுல ஒண்ணுமே இல்லை சொல்லி பேசுறான்ல, அதற்கு பதில் இவர்கள் சொல்லுவாங்களா? விசிகவோ இல்ல மற்ற கூட்டணி கட்சிகளோ சொல்ல போறாங்களா? நீங்க அந்த வாந்தி மயக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. தமிழக வெற்றி கழகம் கொடுக்க கூடாது, நீங்க கிளம்புங்க. நீங்க அந்த மஞ்சளும் சகப்பையும் பார்த்தாலே ரொம்ப பயம் வந்துட்டு நாளைக்கு இவங்க எல்லாம் வந்து திமுக காரங்க போக போக வீட்டுல மஞ்சள் குங்குமம் கூட வச்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து விபூதி மட்டும் போதுப்பாங்கிற இடத்துக்கு நகர்ந்துருவாங்களோன்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த கொடி, இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர், எங்களுடைய தலைவர் பெயர் எல்லாமே அவர்களுக்கு மிகப்பெரிய. முதலமைச்சர் சொல்றாருல, யாரும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம்னு வெற்று வார்த்தைகள்ல பேசுறீங்கல்ல, அதை உண்மையாக்குங்கன்னு சொல்லி பனையூர்ல கூப்பிட்டு நாங்க உதவிகள் செய்தோம். தீப்பை சத்திரத்துல நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அங்க மழை தண்ணி நின்றுருக்காது, மக்களோட வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்காது. ஏன் நிவாரணத்துக்கு வர்றாங்க? வர வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது? அதை ஒரு தலைவர் ஏன் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுது? இப்ப இதெல்லாம் இல்லாமல் செய்வதுதான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபமாக ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்களும் பார்த்துக்கலாம். விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து தற்காலிகமாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. இப்படிப்பட்ட ஒரு நீக்கம் எதன் அடிப்படையில இருக்கு? ஏன்னா நீக்கின அடுத்த நிமிஷம் பார்த்தா முதலமைச்சரை சந்திக்க போகிறார் thirumavalavan அவர்கள். இதை வந்து எப்படி பார்ப்பது?
முதல்ல வந்து இது வேறொரு கட்சியின் விஷயம், அது உட்கட்சிக்குள்ள நாங்கள் ரொம்ப போக விரும்பல. ஆனால் சில கருத்துக்கள் மட்டும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஒன்று, அந்த கடிதத்தில் படிக்கும் பொழுது தொடர்ச்சியாக இது போன்ற சில செயல்களை செய்து கொண்டிருக்கிறாருங்கிற ஒரு துணி வருது. இதற்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசியது இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் என்பது அது ஆதவ அர்ஜுனின் முழக்கம் அல்ல, இது விசிகவின் முழக்கம். நம்ம வந்து பேசிய பிறகு, மாநாட்டில் தலைவர் பேசிய பிறகு முதல் முதலாக அதை வரவேற்று பேசியவரும் ஆதவ அர்ஜுனன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு நிலைப்பாடு சொல்றாரு. அந்த மேடையில் என்ன பேசுறாரு? 1 கோடி அவர் அந்த கான்டெம்பரரி பாலிடிக்ஸ் பேசுறாரு. 1,40,00,000 தலித் மக்கள் இந்த தமிழகத்தில் இருக்கிறார்கள். நம்ம போய் ஆட்சியில் பங்குன்னு கேட்டா நீ ஏன் கேட்கிறன்னு சொல்லி நம்மளை கேட்கறாங்க. இது எந்த அளவுக்கு அநியாயமானது, நம்ம ஏன் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன சிக்கல், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்கிறார். அவரும் வேங்கைவயல் குறித்து பேசுகிறார். வேங்கைவயலுக்கு நம்ம எல்லாம் போகணும்னு சொல்லி பேசுறார்.
ஸோ இதெல்லாம் வருது. அதே நேரத்தில் மன்னராட்சி குறித்து பேசுகிறார். நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் டேரக்டாக அட்டாக் பண்றாரு. பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் முதலமைச்சராக முடியும் என்பது 2026உடன் முடிவடைய வேண்டும்னு சொல்லி சொல்றார். அதற்கு அந்த கூற்று உண்மையா நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்மைதான். நீங்க ஆதவ் அர்ஜுனன் அப்படி தள்ளி வச்சிருங்க, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் மற்ற எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. இது ரொம்ப நியாயமா திமுகங்கிற கட்சிக்குள்ள உண்மையிலேயே திமுக உடன்பிறப்பாக ஏதோ ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, ஏதோ ஒரு மூலையில ஒருத்தர் நமக்கா போஸ்டர் ஒட்டிட்டு கொடி பிடிச்சிட்டு நிற்கிறார் இல்லையா, அவருடைய குரல் இது. அவங்களே என்ன சொல்றாங்க, ஏங்க ஸ்டாலின் அவர்கள் ஓகேங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியாக உயர்ந்து உயர்ந்து நீங்கள் இளைஞரணி, மாணவர் அணி, பொருளாளர், துணை பொதுச்செயலாளர் அப்படிலாம் உயர்ந்து உயர்ந்து வந்தார், செயல் தலைவர் அப்படி வந்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 45 வயது வரைக்கும் இடஒதுக்கீடுன்னா என்னன்னே தெரியாத அவருடைய பேரான உதயநிதிக்கு நீங்க ஏழாம் அறிவு படத்துல இடஒதுக்கீடு குறித்து ஒரு வசனம் எதற்கு தேவையில்லைன்னு சொல்லி சொன்னேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு அவரை வந்து கூட்டிட்டு வந்து இழுத்துட்டு வந்து, நீ எப்பா சினிமாவில் முதல்ல நடி, உன்னோட முகம் முதல்ல அறிமுகமாகட்டும், அதற்கு பிறகு நீ அரசியலுக்கு வா, உன்னை வந்து நீ சட்டமன்ற உறுப்பினராக்குறோம், அமைச்சராக்குறோம், துணை முதலமைச்சராக்குறோம். பிறப்பின் அடிப்படை மட்டும்தான் காரணம். நீ நிறைய பேர் சொல்றாங்க, ஏங்க மக்கள் தானே வாக்களிச்சாங்க,
அதுதான் உதயநிதி அவர்களும் சொல்கிறார், மக்கள் தானே முதலமைச்சர் ஆக்க முடியும், எப்படி நம்ம இருக்க முடியும்?
மக்கள் அதான் சொல்றேன் இல்லையா. இதே சேப்பாக் தொகுதியில வருண் விக்னேஷ் நாளைக்கு நிற்கிறார், உதயசூரியன் சின்னம் 2021 நின்னார், ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா? ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா சின்னம் இருக்கு, அவங்க மக்களுக்கு வந்து வருண் விக்னேஷ் யாருங்களா தேவையில்லை. ஆனா அதே வருண் விக்னேஷ்க்கு இளைஞரணி அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களா?
வாய்ப்பு இல்லை.
ரெண்டே இல்ல ஒரே வருஷத்துல துணை முதலமைச்சர் ஆவீங்களா நீங்க? இல்ல பிற்காலத்தில் நீங்க தான் முதலமைச்சர் உங்களால் சொல்ல முடியுமா? ஏன் வாய்ப்பு இல்லை? ஏன் அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு? ஏன்னா நீங்க பிறந்த இடம், நீங்க பிறந்த குடும்பம் வேறு, அவர் பிறந்த குடும்பம் வேறு. அவர் கலைஞர் குடும்பத்துல பிறந்துட்டார், அது ஒண்ணு பத்தாதா? அந்த தகுதி ஒன்று பத்தாதா? அப்ப பிறப்பின் அடிப்படையில் தானே நீங்க துணை முதலமைச்சர் ஆக முடியுது. அவரே என்ன சொல்றார் பேட்டியில, ஏங்க என்னோட கட்சிக்காக உழைத்து எவ்வளவு சீனியர்ஸ் இருக்கிறாங்க, என்ன போய் அரசியலுக்கு வருவேன், அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்றாரு. அதற்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன சொல்றாரு, என் குடும்பத்திலிருந்து யாரும் இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டார்கள். அப்போ வலிந்து ஏன் திணிக்கப்படுகிறார்? இந்த சொத்தை பாதுகாக்கணும்ப்பா, நம்ம குடும்ப சொத்து ஒன்று இருக்கு, நம்ம குடும்பம் மட்டும்தான் ஆளணும் கடைசி வரைக்கும், யாரோ ஒருத்தருக்கு போஸ்டர் ஓட்டிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதா உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அப்போ அது சரியான வாதமான்னு கேட்டீங்கன்னா, நீங்க அது ஒரிஜினல் கூட தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகச்சரியான வாதம். மன்னராட்சி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து பல கட்சிகள் இருக்கு, ஆம் பல கட்சிகள் இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், பையன் முதலமைச்சர், பேர முதலமைச்சர் அப்படிங்கிறது வேறு எந்த கட்சியிலும் இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா அது இல்லை. அந்த வாரிசு அரசியல் என்பது வேற எங்கும் இல்லாத ஒன்று. அது ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியாயமான விஷயத்தை தான் பேசினார். இப்போ பேசும்பொழுது அது கூட்டணிக்குள்ள சில சங்கடங்களை உருவாக்குகிறது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கூட்டணிக்குள்ள சங்கடங்களை உருவாக்குதுன்னா என்ன ஒரு துணி வந்துடும் கேட்டீங்கன்னா, அப்ப இதுல உங்களுக்கு உடன்பாடோடு நீங்கள் பயணிக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா இந்த விவாதங்கள் எழும் இல்லையா, கட்சிக்குள்ளே எழும் இல்லையா. நம்ம ஒரு பக்கம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கின்றோம், அதுவும் இப்ப கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த குரல் என்பது ரொம்ப நியாயமான கேள்விதான். இந்த கேள்விக்கு நம்ம உடன்படுகிறோம் என்றால் நாம் யாரின் சார்பாக நின்று பேசுகிறோம்? விசிக சார்பாக நம்ம நின்று பேசுகிறோமா இல்லை திமுக சார்பாக நின்று பேசுகிறோமான்னு ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கு பிற்கால இன்னைக்கு விவாதங்களாக மாறும். அந்த விவாதங்களுக்கு விசிக என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று தெரியவில்லை. மற்றபடி அவர் நீக்கிறது குறித்து நமக்கு பெரிய கருத்து ஒன்றும் இல்லை.
திடீர்னு காலையில ஒரு செய்தி, முதலமைச்சர் சந்திக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வருது. உடனடியாக இன்னொரு செய்தியும் வருது, இடைக்கால நீக்கம் அப்படிங்கிற செய்தி வருது. உடனடியாக முதலமைச்சர் சந்திக்கிறார், கேட்டா நாங்க நிவாரண நிதி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற செய்தியும் வருது.
நிவாரணம்
தொடர்ச்சியாக ஒன் பின் ஒன்னு அப்படி நடக்கும்போது ஏதோ ஒரு உள்ளக்காச்சும் வேலை நடந்திருக்குமான்ற
இல்லைங்க. நீங்க அதான் தலைவர் வந்து திருமாவளவன் அவர்களின் மனசாட்சி இங்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்வதற்கான காரணம், ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் அவருடைய மனசாட்சி இங்குதான் இருக்கின்றது என்ற காரணமும், இது திமுக பிரஷர்னால தான் அவர் கலந்து கொள்ளவில்லை என்பது நமக்கு தெரியும். நமக்கு அவர் தொடர்ச்சியாக அவர் எழுதுகிற கடிதங்கள் மூலியமே நமக்கு தெரிகிறது. மறுபடியும் நீங்க வந்து ஆதவ அர்ஜுனனை நீக்கிவிட்டு என்னை வந்து சந்தியுங்கள் அப்படிங்கிறது கூட அப்ப எங்கிருந்து அந்த குரல் வருகிறது? அப்ப உங்களுடைய உட்கட்சி ஜனநாயகம் என்ன? இன்னொன்னு, அந்த கட்சியில இருக்கின்ற தொண்டர்கள், நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை சொல்லலை, நீங்க ஆளூர் ஷானவாஸ் அவர்களையோ இல்லை வந்து சிந்தனை செல்வன் அவர்களையோ இல்லை மற்றவர்களையோ நான் வந்து இங்க சொல்லவே இல்லை, இல்லை இன்னொரு துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு அவர்களை சொல்லலை. உண்மையான தொண்டர்களுடைய குரல் என்னவாக இருக்கின்றது? அந்த உட்கட்சி ஜனநாயகம் என்ன சொல்லுது? ஏன்னா நம்மளோட கோஷம் தானே அவர் வச்சார் முன்னாடி, அதை நீங்க எப்படி தவறுன்னு சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி எழாதா? அப்போ அதற்கு இவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள்? இப்போ மறுபடியும் வந்து அவரை நீக்கிய பிறகு இவரை வந்து பார்க்கிறார் என்றால், ஓகேங்க, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை நான் செய்து விட்டேன் அப்படிங்கிற செய்தியை தானே திமுக நீங்க சொல்றீங்க. இந்த நிகழ்வில் ஏன் கலந்து கொள்ளவில்லை? ஒரே ஒரு காரணம் தான், திமுக தோழர்கள் என்ன நினைத்துக் கொள்வார்கள் என்ற ஒரு கேள்வி வந்து விட்டது. அது அவங்க ப்ரெஷர் பண்ணலை என்னதான் நீங்க சொன்னீங்கனாலும், நீங்க அதான் சொல்றேன், நீங்க இயல்பாக போய் கலந்துகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உடனே நம்ம சொல்லிடுவோமா, ஓகேங்க ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டாங்க, அப்போ சீட் ஷேரிங்கே நடந்துருச்சுன்னு சொல்லுவோமா? பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்காந்து இல்லை இல்லை, அந்த அளவிற்கு நம்ம வந்து பக்குவப்படாமல் இல்லை இல்லை. வரும் கூட்டணிகள்லாம் பின்னாடி வரலாம், பேசப்படலாம், விவாதிக்கப்படலாம், அதெல்லாம் வேறு. இந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதாலே கூட்டணி முடிந்து விட்டதுங்கிற அளவுல நம்ம மோசமா இல்லை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவரும் இதில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய பார்வை. கலந்து கொண்டதால் சரியாக இருந்திருக்கும்.
அதே மேடையில் நிகழ்ச்சி நடந்து முடிந்ததோட ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் அவர்களை வந்து கட்டி அணைக்கிறதா கட்டி அணைச்சு ஒரு நல்ல ஒரு பரிமாறதா இருந்தது. அந்த விஷயம் பார்க்கும் பொழுது இந்த நீக்கத்திற்கு பிறகு வந்து ஆதவ் அர்ஜுனா தவெக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் ஏதானும் இருக்கிறதா? ஏன்னா கொள்கை ரீதியாகவும் விடுதலை சிறுத்தைகளும் தமிழக வெற்றிக் கழகமும் ஒரே ரீதியான கொள்கைகளை கொண்டவர்கள் தான். இருவரும் அம்பேத்கரோட தான் கொள்கையை ஏற்றிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மேடையில பேசும்போது ஒரே மேப்பு தான் பேசுனாங்க. விஜய் அவர்களும் அதை தான் பேசினார், ஆதவ் அர்ஜுனா தான் பேசினார். ஸோ இருவரும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, எனக்கு இது இந்த கேள்விக்கு வந்து ஒன்று, இப்போ ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் இந்த நீக்கத்தை எப்படி பார்க்கின்றார், அவர் வந்து விளக்கம் ஏதாவது கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முதல்ல அவர் அவருடைய சார்பில் என்ன பேச போகிறார், என்ன வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ன எடுக்க போறாங்க, என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது ஒன்று. இரண்டாவது, எங்கள் தலைமையை அதை எப்படி பார்க்கிறது, அவர் ஒருவேளை அவருக்கு விருப்பம் இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாமே இன்றைய அளவில் ஹைப்போதட்டிக்கல் தான், நமக்கு தெரியாது. அவர் ஒருவேளை விருப்பம் தெரிவித்தால் தலைவர் என்ன முடிவு செய்கிறார், பொதுச்செயலாளர் என்ன முடிவு செய்கிறார்ங்கிற பொறுத்து தான் அது மாறும்.
நாங்கள் வந்து இப்போ இது திட்டமிட்டு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் இல்லை. அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை, ரொம்ப தேவையான விஷயத்தை பேசுகிறார். கட்சியில் வந்து வேறு மாதிரி புரிந்து கொள்ளப்படுகிறது, அல்லது வந்து கூட்டணிக்குள்ள சிக்கல்கள் ஏற்படும் புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த மேடையில் எங்கள் தலைவரும் இருந்த காரணத்தினால், நாங்கள் அணுக்கமாக இருந்த காரணத்தினால் இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆனால் இதற்கு பதில் சொல்லக்கூடியவர்கள் ஆதவ் அர்ஜுனன் அவர்களும் எங்களோட தலைமை வந்தால் எங்களோட தலைமை அதுக்கு ஏற்றார் போல் பதில் சொல்வார்கள்.
இந்த நிகழ்வுக்கு முன்பதாக திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி வெளியிடுகிறார். அதாவது நாங்க வந்து எதற்குமே வந்து எந்த ஒரு பகையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், கூட்டணிக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நாங்க இருவரும் இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதால வேறு ஒருத்தர் வந்து ஆதாயம் தேட நினைக்கிறார்கள் அப்படிலாம் நிறைய விஷயத்த மென்ஷன் பண்ணாரு. நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. முடிந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த கட்சி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாரும் சொல்வது என்னன்னா, இவ்வளவு பெரிய அறிக்கையை விட்டதுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நாங்க பயந்து விட்டதா மேடையில பேசுனது வந்து நாகரிகம் அல்ல, மேடை கிடைச்சிட்டா என்ன வேணாலும் பேசலாமா அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதை எப்படி தமிழக வெற்றி கழகம் பாக்குறது?
அண்ணன் திருமா என்ன பேசினார் எங்கள் தலைவர் குறித்து? எனக்கும் அவருக்கும் எந்த விதமான முரண்பாடும் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 2 தடவை பதிவு செஞ்சுட்டார். 2 தடவை ரொம்ப தெளிவா அந்த பதிவு செஞ்சது அந்த கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்த்து தான். நீங்க ரொம்ப அதீதமாக நீங்க விசிகங்கிறத மறந்து போய் திமுகவா நீங்க பேசாதீங்க, நீங்க விசிக தான், நான் தான் அந்த கட்சியோட தலைவர் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை அவர் ரொம்ப தெளிவாகவே அந்த கட்சி தோழர்களுக்கு கொடுத்திருக்காருன்னு நினைக்கின்றேன். இவங்க என்னன்னா, அந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் எல்லோருமே ஏதோ நாங்கள் வந்து வலிந்து வலிந்து அவர்களை அழைப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அவங்க வந்து இல்லை திமுக கடைசி வரைக்கும் நம்ம திமுக இருக்கிற கொத்தடிமைகள் மாதிரி நம்மளும் அடிமைகளாக இருக்கணுங்கிற ஒரு பார்வைக்கு ஏன் போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அவர்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கலாம் நீங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் பொழுது. ஆனா எங்க தலைவர் சொன்ன மாதிரி நாளைக்கு இந்த 2026 தேர்தல் வரும் பொழுது மைனஸாக இருவரும் சேர்ந்தான் இருப்பாங்க. மைனஸ் மைனஸ் தான் ஆகும். நீங்க அந்த கட்சியை தலைமை தாங்குகிற திமுக வீழும் பொழுது இவர்கள் எல்லோருமே சேர்ந்தான் வீழ்வார்கள். அதுதான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து நம்ம கூட்டணியை நோக்கி நீங்கள் அவர்கள் வந்தாலும் வரலாம் என்று அரசியல் சூழல் மாறும் பொழுது 2026 தேர்தல் நடக்கும்போது வரலாம் என்று சொல்வதற்கான காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க அங்கே இருந்தீங்கன்னா நீங்க வீழ்த்தப்படுவீர்கள். ஏன்னா நீங்க மக்கள் விரோத கொள்கைகளை திமுக கையில் எடுக்கும் பொழுது அதற்கு நீங்களும் உடன்பட்டு தானே போறீங்க. எவ்வளவு பேர் எதிர்க்கிறீங்க? சும்மா பேருக்கு எதிர்க்கலாம், தோழமை சுட்டுதெல்லாம் சொல்லலாம். உண்மையிலே எதிர்த்து நீங்க சாத்தனூர் அணை ஏன் திறக்கப்பட்டது, ஏங்க இவ்வளவு மோசமா இருக்கு? அதை ஒரிஜினல் எழுதுறாருல, அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஒரு இடைத்தேர்தல்னா அங்க போய் உட்காந்து 20 மினிஸ்டர் போய் உட்காடுறீங்க, எல்லா வேலைகளையும் பயங்கரமா பண்றீங்க. ஆனா இதே வட மாவட்டங்கள் பாதிக்கப்படும் பொழுதும் இல்லை தென் மாவட்டங்கள் முன்னாடி பாதிக்கப்பட்ட பொழுதும் எத்தனை அமைச்சர்கள் அங்கே போய் நின்னீங்க? சும்மா ஒரு நாள் போறது, கலாய்வு பண்றது, அதை பார்த்துட்டேன் இதை பார்த்துட்டேன்னு போட்டோ ஷூட் பண்றது அதுங்கிறது வேற. எவ்வளவு பேர் நின்று உண்மையிலே மக்களின் துயர் துடைத்து வெளியே வந்தீர்கள் என்று கேட்டால் இல்லையே. ஏங்க இந்த 3-4 மாவட்டம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப எல்லா அமைச்சர்களும் சுற்றி சுழன்று வேலை பார்க்க வேண்டியதானே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதானே. அப்போ இந்த விழுப்புரம் மக்கள் இன்னைக்கு மக்கள் அடிச்சு விரட்டுறாங்களா? நீங்க ஊடகங்களை வரமாட்டேது, உதயநிதி அடிச்சு விரட்டுறாங்களா?
இன்னைக்கு வந்து இவர் பொன்முடி மேல சேரழி வீசுறாங்களா? இந்த மக்களின் கோபம் எங்க வருகிறது? ஒரு சின்ன பையன் பேசுறான்ல, என்னோட புத்தகமெல்லாம் போயிடுச்சு, எனக்கு எதுவுமே இல்லை, என் வீட்டில் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பேசுறான்ல, என் வீடு ஃபுல்லாக தண்ணியில போயிடுச்சுன்னு சொல்லி சொல்றான்ல, அப்போ அதற்கு என்ன பதில்? அதற்கு பதில் இவர்கள் சொல்லுவாங்களா? விசிகாவோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளோ சொல்ல போறாங்களா? இல்ல. சொல்லாத பொழுது நீங்கள் இருவரும் சேர்ந்தான் விழுவீங்க. அதுதான் நம்ம சொல்றோம். அந்த மைனஸ்ங்கிறது நிச்சயமாக மைனஸாக மாறும். அதே நேரத்தில் நம்ம வைத்த இந்த நிலைப்பாடு, தேர்தல் நிலைப்பாடு என்பது இந்த அரசியல் சூழல் மாறும் என்று சொல்வது 2026 தான். இப்பொழுதே உடனடியாக அதை பிச்சுட்டு வருவாங்களான்னா இல்லை, அவங்களுக்கு சில விஷயங்கள் அணுக்கமாக நடக்கும். அதனால சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் உடனடியாக வெளியே வாங்கினா வரமாட்டாங்க. ஆனால் அவர்கள் வரவேண்டிய நேரத்தில் சரியாக புரிந்து கொண்டால், மறுபடியும் சொல்றேன், சரியாக புரிந்து கொண்டால் நாம் வீழ்த்தப்படுவோம், நாம் தோற்கடிக்கப்படுவோம் என்று புரிந்து கொண்டால் அவர்கள் இங்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
சமூக வலைதளங்களில் நீங்களே பார்க்க முடியும்னு நினைக்கின்றேன். என்னன்னா, இந்த மேடை பேச்சு முடிந்தோட, விஜய் மேடை பேச்சு முடிந்தோட ஒரு குறிப்பிட்ட ஒரு வரிகளை மட்டும் மீண்டும் மீண்டும் யாரும் பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த அறிக்கை வெளியிடுறது, ட்வீட் போடுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் மேடையில. அதை நீங்களே பண்றீங்க, அப்புறம் ஏன் அதை சொல்றீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மற்ற கட்சிகள் சார்ந்த நபர்களும் நிர்வாகிகளும் வந்து வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் தான் அறிக்கை விடுறார், விஜய் தான் ட்வீட் போடுறார், மக்களை சந்திக்கிறது கிடையாது, அவரே பண்ணிட்டு அவரே சொல்றாரு கண்ணாடி பாருங்க அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. ஸோ அதை எப்படி சார் நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொடுப்பது ஒரு நல்லாட்சியா கொடுங்க. யாரும், இவரே முதலமைச்சர் சொல்றாருல, யாரும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம்னு வெற்று வார்த்தைகள்ல பேசுறீங்கல்ல, அதை உண்மையாக்குங்கன்னு சொல்லி சொல்றாரு. எல்லா ஆட்சியாளருக்கும் அவர் சொல்றார், நாங்கள் வந்தாலும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அதுதான் அதற்கான காரணம். நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் ஏன் நடக்குது? இப்போ இவ்வளவு கொலைகள் நடக்குது, தினம் தினம் இவ்வளவு கொலைகள் நடக்குது. நீங்க மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டுட்டே இருக்கிறீங்க. நீங்க வந்து இன்னைக்கு மழை வெள்ள பிரச்சனை சரியா பார்க்கல. நான் டீட்டெயிலாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எல்லா ஊர், இப்போ பல மாவட்டங்கள்ல இதே மாதிரி வரலாறு காணாத மழை பெய்யுது. அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம ஏதாவது கத்துட்டு இருக்கோமா? பேரிடர் குறித்து நமக்கு சரியான ஒரு புரிதல் இருக்கா? இல்லவே இல்லை. இல்ல. அப்போ ஒவ்வொரு வாட்டியும் வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழை சொல்லிட்டே தான் இருக்க போறோம். அப்ப அதிலிருந்து நீங்கள் எதுவுமே கற்றுக்கொள்ளாத போது எதிர்கட்சிகள்ல மற்றவர்களும் அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியத்தை தள்ளப்படுகிறார்கள். எங்களை போன்ற எங்களோட தோழர்கள் வந்து களத்திற்கு வந்து நான் உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்யறதுக்கு இடம் அதுவே இல்லாம செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாரு. நாங்க எதில் சுட்டி காட்டுறோம்? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து கத்தி குத்து பிரச்சனை நடந்துச்சு, தினம் தினம் பல கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனை ஏன் சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது? இங்க கொலை நடக்குது, இங்க வந்து கத்தி குத்து ஒன்று ஹாஸ்பிட்டல் நடந்துச்சு. இது இல்லாம இருந்துச்சுன்னா நாங்க அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இதை நீங்க அதே மாதிரி மழை வெள்ளத்துல நீங்க திருவண்ணாமலையில நீங்க 7 பேர் இறந்து போனாங்க. அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன பண்ணணும்? இந்த மாதிரி மழை வந்துருச்சு, அதிகமான மழை வந்துருச்சு, அப்போ மழை அடி வாரங்கள்ல நீங்க வந்து எங்கெல்லாம் மண் சரிவு ஏற்படக்கூடிய இடங்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை வந்து கேம்புக்கு ஷிஃப்ட் பண்றதுல நீங்க பண்ணிருக்கணும். அதை நீங்க ஒழுங்கா பண்ணிருந்தீங்கன்னா அவங்க இறந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்க பனையூர்ல கூப்பிட்டு நாங்கள் உதவிகள் செய்தோம். நீங்க வந்து டிபி சத்திரம் பகுதி மக்களை கூப்பிட்டு கொடுக்குறோம். டிபி சத்திரத்துல நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அங்கே மழை தண்ணி நின்றுருக்காது, மக்களோட வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்காது. அப்ப அவங்க வந்து நிவாரணத்திற்கு அவர்கள் வர வேண்டிய அவசியமே இல்லை. நிவாரணம் தான் எங்களுக்கு வேணாங்க, நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கு, எங்களுக்கு சரியா தண்ணியெல்லாம் ஓடிச்சு சொல்லியிருப்பாங்க. ஏன் நிவாரணத்துக்கு வர்றாங்க? வர வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது? அதை ஒரு தலைவர் ஏன் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுது? அப்ப இதெல்லாம் இல்லாமல் செய்வதுதான் ஒரு நல்லாட்சி. அதை நோக்கி நீங்க எல்லாம் பயணப்படணும்னு சொல்லி சொல்றாரு. நீங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு, மறுபடியும் பிரச்சனையை உருவாக்கிட்டு அந்த பிரச்சனையை நாங்க தான் உருவாக்கணும், நாங்களே அதுக்கு வந்து டெம்பரரியா சொல்யூஷன் கொடுப்போம்னு சொல்றது தவறு. நிரந்தரமான தீர்வுகளை நோக்கி நீங்க எல்லாம் ஓடுங்கன்னு சொல்லி தான் எங்க தலைவர் சொல்றார்.
இப்ப நீங்க பனையூர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஒரு கேள்வியும் எழ ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கேள்வி எழுப்பப்பட்டும் உள்ளது. விஜய் அவர்கள் வந்து நிவாரணத்திற்காக மக்களை வந்து அவ்வளவு பாதிக்கப்பட்ட மக்களை தன் வீட்டிற்கு கூப்பிட்டு நிவாரணத்தை கொடுக்கிறார். அப்ப ஏன் ஒரு காரணம் எழுப்பும் பொழுது நான் வந்தேன்னா அங்க வந்து கூட்டம் கூடிரும், உங்களுக்கு அதை கொடுக்க முடியாது. அப்ப ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் கூட்டம் கூடுமே, அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த ஒரு கேள்வி எழுக்க மக்கள்கிட்ட இருந்து முன்வைக்கப்படுகிற ஒரு கேள்வி. தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் விஜய் அவர்கள் சார்பாகவும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஒண்ணு, இப்போ எந்த ஒரு தலைவரும் இப்போ போறாங்க இல்லையா, இப்போ நேரடியாக களத்திற்கு போய் நாங்கள் உதவிகள் செய்யறோம்னு சொல்றீங்க இல்லையா, அதுல எல்லாமே கூட தலைவர்களுக்கு ஒரு வாக்கரசியல் கணக்கு இருக்கு. நாளைக்கு நம்ம எப்படி வாக்கு கேட்டு வருவோம், நம்ம இந்த மக்களுக்கு இப்ப செய்யணும், நம்ம செய்த உதவி என்பது இந்த தற்காலிக நிவாரணம் ஒன்றை கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் இங்க பிரதானம். அது எந்த முறையில போய் சேர்த்தோம் அப்படிங்கிறது இல்லை, நிவாரணம் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவே மறுபடியும் சொல்றேன், இந்த நிவாரணமே தேவைப்படாத அளவிற்கு ஒரு ஆட்சி நடந்திருந்தால் நிவாரணம் தேவையில்லை, நிவாரணத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற இடத்துக்கு போறோம். நீங்க அதை தள்ளுமுடி இது வரைக்கும் நடந்திருக்கிற விஷயங்கள், நீங்க கள்ளக்குறிச்சியில அவர் போய் இறங்குறாரு, அந்த மருத்துவமனை வளாகத்திலிருந்து உள்ள போறதுக்குள்ள பெரிய தள்ளுமுடி ஏற்பட்டுச்சா இல்லையா? விஜயகாந்த் அவர்கள் இறப்பு நிகழ்வுகள் என்ன நடந்துச்சுங்கிற பார்த்தோம். இப்படி எல்லா இடங்களிலும் கடுமையான கூட்டம் நெரிசல் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்க அதற்கு பிறகு நீங்க இப்போ என்ன, நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய தோழர்களையும் மற்றவர்களையும் மற்ற பொதுமக்களையுமே பக்குவப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க இந்த தோழர்களை பக்குவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நாளைக்கு ஒவ்வொரு ஒரு மீட்டிங் நடக்கும் போதோ இல்லை தலைவர் ஒரு நடைபயணம் சுற்றுப்பயணம் வரும்பொழுது அவர்களுக்கு தெரியும் இவர் எப்படி அழைத்துட்டு போகணும், எப்படி வந்து கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் அவரை வந்து மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனால் இது ஒரு ரசிகர் மனப்பான்மையிலேருந்து வருகிறவர்கள், டிபி சத்திரத்துக்கே வர்றாரு, உதவி கொடுக்குறாரு, ஒரு ஜென்யூனா உதவி கொடுக்கணும்னு வர்றாரு. ஆனால் அங்கே வர்றவங்களுக்கு உச்ச நடிகர் ஒருத்தர் வந்துட்டாருப்பா, அவர் நம்ம பார்க்கறதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டம், நீ பார்த்துட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் வரும். இப்போ அந்த ஒரு இடமே வேற மாதிரி மாறிடும், அது தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கும். அப்படிங்கிற காரணத்தினால் அதை தவிர்த்து விட்டு பண உதவிகள் கொடுத்தார். இதற்கு அடுத்தபடியாக நீங்க வந்து அவர் களத்துக்கு போவார்னு நிச்சயமாக போவார். எல்லா இடங்களுக்கும் போவார், எல்லா மாவட்டங்களுக்கும் போவார், எல்லா தொகுதிகளுக்கும் போறார். போயிட்டு மக்களை சந்தித்து அவர்களுடன் இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டறிந்து நிச்சயமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வருவார். அதுதான் எங்களுடைய திட்டம்.
நிகழ்ச்சி முடிவடைந்ததோட துணை முதலமைச்சரிடம் வந்து செய்தியாளர்களும் கேள்வி கேட்கிறாங்க. விஜய் அந்த நிகழ்ச்சியை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உடனடியாக ஒரே பதில முடிச்சிட்டார். நான் சினிமா செய்திகளை பார்ப்பது கிடையாது அப்படிங்கிறத. ஒரு துணை முதலமைச்சர் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட வாக்கியங்கள் வந்து எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இன்னும் சொல்லப்போனா அவரே ஒரு சினிமாக்காரராக போய் வந்தவர். மறுபடியும் கூட திரைப்படம் நடிப்பார். எனக்கு தெரிஞ்சு 2026 மறுபடியும் திரைத்துறைக்கு அவர் வந்துருவார். ஏன்னா அவரே வந்து எனக்கு மாமன்னன் ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. மாமன்னன் ஆடியோ லான்ச்சில் என்ன சொன்னார்னா, நான் மறுபடியும் சினிமா நடிச்சேன்னா, நான் அப்போ சொன்னார், நான் மாமன்னன் ஆடியோ 4 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, நான் 4 வருடம் கழித்து சினிமாவுக்கு வந்தேன்னா அப்போ நான் மாரி செல்வராஜ் அவர் படத்தை நடிப்பேன்னு சொல்லி சொன்னார். அவருக்கே அப்போ தெரியுது, அப்போ 2026 வேற வழி இல்லை, நம்மளை எப்படி தோக்கடிச்சிருவாங்க, நம்ம வந்து சினிமாவில் தான் நடிக்கணும் அவர் தெரியும். அதனால மறுபடியும் எதிர்கால நடிகராகவும் முன்னாள் நடிகராகவும் இருந்த திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று வரைக்கும் ஒரு தயாரிப்பு நிறுவனம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து ரெட்ஜென்ட் மூலியமாக தான் எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணணும், அப்படி நம்ம காசு சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக சிறிய படங்களை எல்லாம் ஓட விடாமல் பெரிய படங்களை வாங்கி வாங்கி மற்ற படங்களை காலி செய்யும் ஒரு நிறுவனத்தை சினிமா நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நான் சினிமா அமரன் அவங்க ரிலீஸ் எந்த படம் ரிலீஸ் பண்ணாலும் அப்பா அப்பா வாப்பா முதல்ல போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், நம்ம பார்த்துட்டு வந்து நம்ம ஒரு ட்வீட் போட்டால் தான் நம்ம தோழர்கள்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க, நம்மளோட தொண்டர்கள்லாம் பார்க்க வைக்கலாம் அப்படின்னு நினைத்த ஒரு நடிகர், முன்னாள் நடிகர் சினிமா செய்திகளை பார்க்கவில்லை என்றால் வேறு என்ன செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்? அவர் பார்க்கிறது எல்லாமே சினிமா. அப்பா எந்தெந்த படம் வருது கரெக்டாக பாருங்க, அவங்க கம்பெனியில் என்ன பேசுவார் அவர், அடுத்து என்ன படம் வருதுன்னு பாருங்க, எந்த படத்தை ப்ரொமோட் பண்ணால் ரெட் ஜெயண்ட்டுக்கு அதிகமான காசு வரும்னு பாருங்க. அதுதான் அவருடைய முக்கியமான நோக்கமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்டவர் நான் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று சொல்வதெல்லாம் நகைப்புக்குரிய விஷயம்தான்.
அதே தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ச்சியா வந்து பல நலத்திட்டங்களையும் பல நிவாரணங்களையும் வழங்கி கொண்டு வருது. இப்ப இந்த கடந்த காலங்கள் நம்மளால பார்க்க முடியும். இப்ப சமீபமா வர செய்திகள், இந்த மாநாட்டிற்கு பிறகு நிறைய செய்திகள் நம்மளால கேட்க முடியுது. கொடி வைக்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு மேல கொடி வச்சாலும் வந்து போலீஸ் வந்து பறிமுதல் பண்ணிட்டு போறாங்க, போர்டு வச்சாலும் எடுத்துட்டு போயிடுறாங்க. கட்டம் கடைசியாக அந்த குரோம்பேட்டையில நடந்த ஒரு கழிவுநீர் கலந்த ஒரு விஷயத்துல கூட நிவாரணம் கொடுக்க போன இடத்துல கூட எங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்க விடலாம் மக்களுக்கு, கேட்டா வந்து மேலிடத்துல இருந்து அழுத்தம் வருது அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க.
குரோம்பேட்டையில்
ஒரு பொதுஜன மக்களுக்கு நம்ம உதவி பண்ணுகிற இடத்துல இப்படி தடைகள் ஏற்படும் பொழுது அது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இன்னொன்று கூடுதலாக சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் சொன்ன விஷயங்கள்ல நேற்று வந்து முந்தா நாள் சனிக்கிழமை ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சியை வேற ஒரு திருச்சியில் ஒரு ஊரில் நடத்துகிறாங்க. தமிழக வெற்றிக் கழகம் குறித்த ஒரு மன்றம் என்ற காரணத்தினால் அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அவசர அவசரமாக வேற ஹோட்டலில் மாற்றி அந்த நிகழ்ச்சியை கடைசி அவங்க நடத்தி முடிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரியான ப்ரெஷர் நாங்கள் இதற்கு சந்திச்சது கிடையாது. ஒரு புகழ்பெற்ற தொலைக்காட்சி நிறுவனம் நடத்துகின்ற ஒன்று. ஏன் இந்த அளவுக்கு அவங்க பயப்படுறாங்க, ஏன் இந்த அளவுக்கு பதட்டப்படுறாங்கிறது தெரியும். நீங்க சொல்ற மாதிரி சேத்துப்பட்டில் மத்திய சென்னை மாவட்டத்தில் அண்ணன் பூக்கடை குமார் தலைமையில கொடியேற்ற போறாங்க. கொடியேற்றும் பொழுது முன்னாடி அவங்க சொல்லுவாங்க, மாநகராட்சியில் சொல்லும்போது நீங்க காவல்துறை சொல்லிடுங்க, காவல்துறை சொல்லி நீங்க பாத்துங்க. காவல்துறை சொல்லுங்க, சரி சார், ஓகே சார். ஆனா அவங்க சில விஷயங்கள் அரசாங்கத்தில் பண்ணுவாங்க. நம்ம கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, சார் சார் நீங்க அங்கே போய் வாங்கிட்டீங்களா, பர்மிஷன் வாங்கிட்டீங்களா? ஏங்க அவங்க தாங்க சொன்னாங்க உங்கள்கிட்ட பேச, இல்லை சார் எங்கள்கிட்ட பேசக்கூடாது, நீங்க அங்கே போங்க, அங்கே போனீங்கன்னா இங்கே போங்க, இப்படி மாற்றி மாற்றி விளையாடுவாங்க. இந்த கொடியேற்றுவதற்கு சரியான ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்காங்கிறதே பெரிய குழப்பமா இருக்கு. ஊருக்கு ஊர் மாறுபடுது. சில ஊர்ல என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ஹைட்டுக்கு போனா மாநகராட்சியில் பர்மிஷன் வாங்கணும், இந்த ஹைட்டுக்கு போனா போலீஸை பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன்னா என்னங்க, வாய்மொழியாவா எழுத்துப்பூர்வமாவா? எழுத்துப்பூர்வமாக பர்மிஷனுக்கு ப்ராசஸே இல்லை இங்க. அவர் பெரிய, ஏன்னா இது நமக்கு மட்டும் இல்லை, விசிக்கவும் அதை சொல்றாங்க இல்லையா, கொடியேற்றுவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்ப நேற்று முதல்ல என்ன நடந்துச்சு, திருமான கொடியேற்ற போறாங்க, அது 20 அடி கொடி வந்து 40 அடி கொடியாக மாறுகிறது. அப்ப வந்து நீங்க சென்னையில போய் பர்மிஷன் வாங்கணும் சார் சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு கூத்தா இருக்கு பாருங்க இது. நீங்க வந்து 20 அடியா 40 அடியா மதுரையில தானே கொடியேத்துற, அதுக்கு எதுக்கு போய் சென்னையில நீ பர்மிஷன் வாங்கினா? அவர் சொல்றாரு, அங்க இருக்கிற அபிஷியல் சொல்றாரு, வித்தியாச வித்தியாசமான ரூல்ஸ் வச்சிருக்காங்க, இதுக்கு ஒரு ப்ராப்பரான ரூல்ஸே கிடையாது. ஆனா இந்த இடத்துல இந்த ரூல்ஸை ஏன் வைக்காம இருக்கிறாங்கன்னா, நமக்கு தேவைப்பட்ட நேரத்துல தேவைப்பட்ட மாதிரி பயன்படுத்திக்கலாம். நமக்கு ஆதரவான கட்சியா, நமக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்குன்னா ஏத்திக்கங்க சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், அது 50 அடியா இருந்தாலும் 60 அடியா இருந்தா எங்களுக்கு இன்னும் கவலை இல்லை. ஆனா தமிழக வெற்றி கழகம் திமுகவை எதிர்த்து களமாடி கொண்டிருக்க தமிழக வெற்றி கழகம் வரும்பொழுது அது தடுங்க, ஏத்த விடாதீங்க, போலீஸை வச்சு ப்ரெஷர் பண்ணுங்க, நீங்க மாநகராட்சி அலுவலகம் போக சொல்லுங்க, மாநகராட்சி அலுவலகம் போனால் சார் எங்களுக்கு பர்வியூலே இல்லை சார், நீங்க போய் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போங்க சார் இப்படின்னு சுத்தி விடுறதுக்கான வேலைகளை பார்ப்பார்கள். இது நடக்கத்தான் செய்யும். இந்த மாதிரியான ப்ரெஷர்லாம் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. உச்சபட்சமாக நீங்க சொன்ன மாதிரி குரோம்பேட்டையில நீங்க அந்த வாந்தி மயக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. எல்லாரும் கொடுக்குறாங்க, மற்ற எல்லா கட்சிகளுக்கும் இது அனுமதி கொடுக்கப்படுகிறது. இல்லைங்க, தமிழக வெற்றி கழகம் கொடுக்கக்கூடாது, நீங்க கிளம்புங்க. அந்த கொடியை பார்த்தாலே, அந்த துண்டை பார்த்தாலே என்ற பயம் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்க அந்த மஞ்சளும் சகப்பையும் பார்த்தாலே ரொம்ப பயம் வந்துட்டு நாளைக்கு இவங்கெல்லாம் வந்து திமுக காரங்க போக போக வீட்டுல மஞ்சள் குங்குமம் கூட வச்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஐயோ பார்த்தாலே பயமா இருக்குப்பா, அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து வேற எங்கேயாவது வைங்கப்பா, எங்களுக்கு வந்து விபூதி மட்டும் போதுப்பாங்கிற இடத்துக்கு நகர்ந்துருவாங்களோன்னு நினைக்கின்றேன். அந்த அளவிற்கு இந்த கொடி, இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர், எங்களுடைய தலைவர் பெயர் எல்லாமே அவர்களுக்கு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. எல்லாரும் பாருங்க, இவர் சேகர் பாபு பேசுறாரு, தாமோ அன்பரசன் பேசுறாரு, RS Bharathi பேசுறாரு, பயங்கர பதட்டத்துல இருக்காங்க. இவ்வளவு பதட்டம் ஏன்னா இவர்கள் நிச்சயமாக வீழப் போகிறார்கள். இப்ப அவங்க ஒரு கூட்டம் கூட்டாங்கன்னா கூடுமா? கூடாது. எங்க தலைவர் ஒரு கூட்டம் கூடுறாரா, ரொம்ப இயல்பாக லட்சக்கணக்கானவர்கள் கூடுவார்கள். அதுதான் வித்தியாசம்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.